வனராஜாக்கா சாப்பிட்டாச்சா?
கல்யாண வீடு சாப்பாடு போகணும்.
கல்யாண வீட்டு சாப்பாடா?
அங்கே யூடியூப் எடுத்துகிட்டு வந்தேன்.
எந்த ஊர்ல?
அந்த பிளாஸ்டிக் கடை வச்சுருக்காங்களா அங்கே மகனுக்கு கல்யாணம் அங்கே கோயிலில்.
சரி, சிக்கனா மட்டனா?
மட்டன்லாம் நான் சாப்பிட மாட்டேன். என் வீட்டில் சிவன் கோயில் கட்டுதாம்மா, அதுலேருந்து மட்டன் சிக்கனை விட்டுட்டேன்.
எத்தனை கோயில் தான் வீட்டில் இருக்கு? சக்தி கோயில் இருக்கு, இங்கே சிவன் கோயில் இருக்கு, இங்க என்ன கோயில்?
எல்லா சாமியும் இருக்குது. 5 படியில் இருக்குது.
5 படியில ஒவ்வொரு கோயில் இருக்கு.
தனி கோயில்.
கோயில் வீடே கோயில் தான்.
இங்கே பெரிய மகனுக்கு, இங்கே சின்ன மகனுக்கு, எனக்கு கோயில். செத்தாலும் அங்கே தான் உயிர் போகணும்.
ஓ சரி.
அப்படி இங்கே வாங்க, பால் காய்ச்சையில் வாங்க.
கொத்தனார் தேவை என்ன இருக்காரு?
இப்படி வில்லுப்பாட்டு பாடிடுவோம். பால் காய்ச்சல், பால் காய்ச்சையில் கரண்ட் இல்லை.
கரண்ட் கிடையாது. பால் நாளைக்கு காய்ப்போம்.
கரண்ட் இல்லையோ?
கொத்தனார் வேணுமாங்க?
கொத்தனாரே, எங்கள் அம்மா அடுத்த மாதம் 2ஆம் தேதி 5ஆம் தேதி பைசா அனுப்பும். அதுக்கப்புறம் வரட்டும்.
கொத்தனாருக்கு நிறைய பேர் இருக்கும் சும்மா.
பைசா வேணும்லடா. எங்கள் அம்மா 5ஆம் தேதி கொடுக்கும்.
சரி,
இன்னும் ஒரு 50,000னா வீடை முடிச்சிடுவேன். 8 வருஷமாக, 8 வருஷமாக கட்டிக்கிட்டு இருக்கோம்ல.
50,000மா? வீடு ஃபுல்லா கோயிலா கட்டினா எப்படி முடிக்க முடியும்? நடுவில் என்ன சாமிலாம் இருக்கு உள்ள?
கோயிலும் வேணும்ல. எல்லா சாமியும் இருக்குது. இந்து சாமி, கிறிஸ்டின் சாமி, முஸ்லீம் சாமி, எல்லா சாமியும் உண்டு.
ஏ ஐயா, அவ்வளவு சாமி உள்ள வச்சிருக்கீல.
எல்லா சாமியும் உண்டு.
ஆமா.
மாதா மனுஷ தன்மை தான் வேணும்.
சிவன் கோயில் உள்ள இருக்கா?
எல்லா சாமியும் கெட்டது சொல்லலை, நல்லது தானே சொல்லுது. எந்த சாமியும் கொள்ளையடி கொலை பண்ணு அப்படியே சொல்லுது. எல்லா சாமியும் ஒன்று தான்.
எந்த சாமி அப்படி?
நம்ம தான் நம்ம அம்மா பிடிக்கி அப்பா பிடிக்கி அது போல் வச்சுக்கிறோம் சாமி, அவ்வளோதான்.
எதுக்கு சாமியில ஆண் பெண்ணு ஏன் பிரிச்சு வச்சிருக்காங்க?
ஆமாம், ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தானே உலகம். ஆணும் பெண்ணும் இல்லைன்னா உலகம் இல்லைல்ல, அதான் வச்சுருக்காங்க.
அக்கா பாசாயிட்டாவில வனராஜாப்பா.
வேறவே ஆணும் பெண்ணும் இல்லைன்னா என்ன உலகம்? உலகமே இருக்காதே.
கிடையாது கிடையாது.
பிறவு ஆண் வந்து பெண்ணுக்கு பாதுகாப்பு, அதனால தான் ஆணு.
பாதுகாப்பு.
ஆமாம், சொடலை இருக்கார்ல, அது எல்லாத்துக்கும் பாதுகாப்பு தானே.
அம்மா எனக்கு பாதுகாப்பு தர முடியாது சொல்லல.
முப்படாதிக்கு பாதுகாப்பு சொடலை.
எனக்கு பாதுகாப்பு தர முடியாது.
நீ சாமியை பாட்டு படிக்கலாம், உனக்கு எப்பொழுதும் பாதுகாப்பு உண்டு.
சரி.
சாமியை பாட்டு படிக்கவங்களும் பாதுகாப்பு உண்டு. அன்றைக்கி எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சோறு அங்கே வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டீங்களா?
நாங்க சாப்பிட்டாச்சுக்கா.
அன்னைக்கு நான் அங்கே வாங்கின சோறை கொடுத்தேன் உங்களுக்கு. எனக்கு ஒரு குத்து கிடச்சிது. நல்லா டேஸ்ட்டாக இருந்து, நல்லா டேஸ்ட்டாக இருந்தாங்க.
நாங்க எல்லாருமே சாப்பிட்டாச்சு. டேஸ்டா இருக்கா?
இந்த அவங்களுக்கு கொடுத்தேன், எல்லாத்துக்கும் கொடுங்கன்னு.
அவங்க மட்டன் சிக்கன் தான் சாப்பிடுவாங்க, சைவம் சாப்பிட மாட்டாங்க.
எல்லாத்துக்கும் கொடுன்னு கொடுத்தேன். அவங்க தேலி சாப்பிட்டாங்களோ?
ஒத்தையில சாப்பிட்டாங்க, எனக்கு தரவே இல்லை.
பிரசாதத்தை எல்லாத்துக்கும் கொடுத்து சாப்பிடணும்.
அவங்க எல்லாத்தையும் ஏதாவது கொடுத்து சாப்பிடணுங்க.
பின்னால் உள்ள ஆளுக்கு தான் கொடுத்தேன், அவங்களுக்கு தான் கொடுத்தேன். அந்த பின்னாடி இருக்காரு கொடுக்கலையோ?
என்ன எனக்கு தான் அப்படி பண்ணலையா? எல்லாத்தையும் கொடுத்து சாப்பிட ஒத்தையில சாப்பிட்டு.
ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்த ராத்திரி 12 மணிக்கு அந்த சோறை திங்கணும்னு ஆசை வந்துட்டு எனக்கு ஒரு குத்து தான் சாப்பிட்டுவேனே.
ஏக்கா நீங்க என்னெல்லாம் படிச்சிருக்கிய? சரி, நீங்க என்னெல்லாம் படிச்சிருக்கிய?
நான் 8ஆப்பு கோயந்தபெரியில், 9 10 கடையம், 11 10 ஆழ்வார்குறிச்சி இங்கிலீஷ் மீடியம், பிற பிஎஸ்சி 3 வருஷம் கணக்கு சாரே டக்கர் திருநெல்வேலி, பிற ஆமாம் எம்எஸ்சி பெரிய குளம் முடித்தேன் கொடைக்கானல்.
இங்கிலீஷ் மீடியம். சரி, கணக்கு வாத்தியாரு.
அழகாக இருக்குன்னு எங்கள் அப்பா அங்கே கொண்டு விட்டார்.
ஓ, நீங்க அவ்வளோ அழகு.
ஆமாம், நான் எவ்வளோ அழகாக இருப்பேன். கடையத்தில் இறங்குவேன், 10 பேர் பார்க்க நிற்பானுல, நான் எவனையும் பார்க்க மாட்டேன், குனிஞ்சுக்கிடுவேன்.
பார்க்க முடியாது.
என்னைய பார்க்க நிற்பானுவலா. ஒரு ஆள் செத்துட்டார், அவர் சொல்லுவார். எங்கள் அத்தை பையன் ராமராஜன் கணக்காக இருப்பாங்க. ஆறு பேர், ஆறு பேர் அத்தை பையன் முடிச்சிருந்தா நல்லா இருக்கும். என் தலையெழுத்து என்ன செய்ய?
ஆறு பேர்த்தையும்
ஆறு பேர் அத்தை பையன். ஆ, பாட்டு படிங்க. என்ன செய்ய, விதின்னு ஒன்று இருக்குது. சரி, பாட்டு படிங்க. என்னையும் கூப்பிடுங்க, நான் வாரேன். வில்லு பாட்டு, சாமி பாட்டு படிப்பேன். நான் வாரேன். உங்கள் வில்லில், உங்கள் வில்லில்.
சாமி வரும் பார்ப்போம்.
ஆமாம், எனக்கு சமயபுரம்.
சாமி இங்க வரும் பார்ப்போம்.
அப்போ நான் போகிறேன்.
எங்க?
கல்யாணம் வீட்டுக்கு சாப்பிட போகிறேன்.
உங்க லாரியில சாப்பிடல.
என்னையும் கூப்பிடுங்க, நான் சாமி பாட்டு பாட வரேன். வில்லு பாட்டு குரூப்பில் சேர்த்துக்கோங்க, சரியா? சாமி பாட்டு படி.
அப்படி அந்த ஆதிபரா சக்தியாகப்பட்டவளோ குழந்தைய நாம நல்லபடியா வளர்க்கணுமேனு சொல்லி
சரி, படிங்க.
சொல்லி
அந்த கைலாசத்துல தொட்டில் போட்டு அந்த குழந்தைய தாளாட்டி ரோலாட்டி அம்மா வளர்த்தா.
சரி. எப்படி எப்படி
எப்படி தாளாட்டி வளர்த்தா?
நான் வாரேன், நான்
எப்படி?
ஆரிரரி ராராரோ, தன்னை ஆரிரரி ராராரோ, ஆரிரரி ராராரோ, தன்னை ஆரிரரி ராராரோ. அந்த வடக்கே உரைகிறதா வள்ளி வாசலெங்கும் வாழ்கிற, வடக்கே உரைகிறதா வள்ளி வாசலெங்கும் வாழ்கிற, எம்மாள் கணத்தை பார்க்கவன், எம்மாள் கணத்தை பார்க்கவன், என் பாலகனை யாரடித்தா? அங்கே பால் போல் நிலவடிக்க அந்த பரமசிவன் பந்தடிக்க, பால் போல் நிலவடிக்க அந்த பரமசிவன் பந்தடிக்க, என் பரமசிவன் அடிக்கும் பந்த், என் பரமசிவன் அடிக்கும் பந்த், நீ பறந்தடிக்க வந்ததோ. அந்த உச்சி போல் நிலவடிக்க அந்த உடையவனால் பந்தடிக்க, அந்த உச்சி போல் நிலவடிக்க அந்த உடையவனால் பந்தடிக்க, அந்த உடையவனால் அந்த உடையவரார் அடிக்கும் நீ ஓடி அடிக்க வந்த அந்த மலை மேல் பசுமேய இந்த மாயாண்டி கண்ணுடன் அந்த மலை மேல் பசுமேய இந்த மாயாண்டி கண்ணுடன் நீ மாலையில வாபசு, நீ மாலையில வாபசு, என் கம்பளியும் பால் குடிக்க. வரட்ட புளிய மரம் நீ வந்தடிக்கும் உணர்ந்தவன்.